ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்குமே வந்து எங்களது நன்றிகள். ஏன்னா ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, நிறைய உத்வேகம் கொடுக்குறீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் எல்லாரும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு மாதங்கள், அந்த பன்னிரெண்டு மாதங்களில் சில மாதங்கள் தான் சுக்கிர பகவான் வந்து சாதாரணமாக இருப்பார். மற்றபடி ஒன்பது மாதங்கள் நமக்கு வந்து அற்புதமான பலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாள் இவர் வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் தனுசுல இருந்தவர் இப்போ மகரத்துக்கு வந்து அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சூரிய பகவானோட ஒளியை வாங்காத கிரகங்கள் ராகு கேது, அதனால தான் நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மற்ற ஆறு கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் பூமிக்கு அனுப்புறது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமியில் அனுப்பும்போது மனுஷங்களோட சந்தோஷத்தை கொடுக்குறார். அதாவது இனப்பெருக்கம், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், ஈர்ப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு உற்சாகம், இதெல்லாம் கொடுக்குறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மக்களோட நல்லதுக்காகத்தான் அவர் வந்து நிறைய நன்மைகளை கொடுக்குறார் பூமிக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ச எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறையா பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி நம்மளோட சேனல் ஃபேஸ்புக் அப்படிங்கிற முகநூலில் ரிலே ஆகிட்டுருக்கு. நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. சாதாரணமாக பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் திருமணத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. திருமணத்துக்கு அப்புறமும் சந்தோஷம் உண்டு, ஆனால் செலவு இருக்குது, ஏகப்பட்ட செலவு, ஏதாவது ஒரு வகையில் செலவு. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமான செலவாக தான் இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷம். ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. ஒரு பார்க்குக்கு போகிறீங்கனாலும் பார்க்லேயும் ஜாலியாக இருப்பீங்க. சினிமாவுக்கு போகிறீங்க, சினிமாலேயும் ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கிறவங்க. அந்த வகையில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு சில பலன்களை நல்லா கொடுத்தார். வருமானம், உத்தியோகத்துலேயும் ஒரு வருமானத்தை கொடுத்தார், தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு லாபத்தை கொடுத்தார், உறவி உறவினர்கள்ட்ட ஒரு மதிப்பை கொடுத்தார். உங்கள் பேச்சுக்கு எல்லாருமே வந்து மயங்கினாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களோட திட்டங்கள் அற்புதமாக இருந்தது, குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. அதனாலே நீங்கள் சொல்கிற பேச்சுக்கெல்லாம் அவங்களுக்கு இனிமையாக இருந்தது, உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்தை விட்டு விலகி உங்களது சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வரப்போகிறார். அற்புதமான பலன்கள் இப்போ தொடரும். அதுக்கு தாங்க சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து அப்படியே நல்லது தான் கொடுத்துட்டே இருப்பார். ஏன்னா இந்த சூரிய பகவானுக்கு நெருக்கமானவர், சரியா? புதன், சுக்கிரன், முதல்ல சந்திரன், அடுத்து புதன், சுக்கிரன், அப்புறம் தான் செவ்வாய். அதனாலே உங்களுக்கு சுக்கிர பகவான் இந்த கொஞ்சம் கொஞ்ச நாள் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இதை ஸ்கெட்ச் போட்டுன்னு வருவார். அந்த வகையில் மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு தைரியம் அதிகமாகும், வீரியம் அதிகமாகும், தன்னம்பிக்கை அதிகமாகும், எடுக்கிற முயற்சிகள் பலிதமாகும். நல்லா கவனிச்சுக்கோங்க, முயற்சிகள். வேலை இல்லாத குழந்தைகள்லாம் நல்லா வேலை தேடணும். ஒரு பத்து இடத்துக்கு அப்ளிகேஷன் போடணும். ஒரு நாலு இன்டர்வியூ வரும், நாலு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதில் ஜாயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும். சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை கூடும். அப்படியே இப்படி தான் வேலை செய்யணும், அப்படி தான் வேலை செய்யணும்னு அப்படியே மனசில் ஒரு சந்தோஷம் ஊற்று அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். எந்த ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் அப்படின்னு போயிட்டீங்கனாலே அந்த துறையில் நீங்கள் ஜொலிக்கணும்னு நினைக்கிறவங்க, அது சப்போர்ட்டிவாக அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இருப்பார். அதேமாதிரி தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கேட்ட உதவிகள்லாம் இப்போ கிடைக்கும். எங்கே கேட்டிங்கனாலும் சரி, அதாவது பேங்க்கில் கேட்டிங்கனாலும் சரி, இல்லை ப்ரைவேட் லோன் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. மனசில் சந்தோஷம் இருக்கும். தொழில் அப்படியே அப்படியே அபிவிருத்தி செய்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த கணவன் மனைவி அந்த ஒற்றுமை ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஜாலியாக இருக்கணும்னு ஒரு மனசில் இருந்துகிட்டே இருக்கும் அந்த இது.
முக்கியமாக அந்த அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து எடுக்கிற முயற்சிகள் பலிதமாகும். கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்க கடுமையாக பாடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுனாலே உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அவங்க எடுக்கிற முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறும். எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த முயற்சியாக இருந்தாலும் அதேமாதிரி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஜொலிக்கணும் அப்படின்னா மனசை வந்து அப்படியே பூ போல் வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிகிட்டே வாங்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான். நீங்கள் சாதாரணமாக சில பேச்சுக்கள்லாம் பார்த்திங்கன்னா உஷ்டமாக இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனாலும் சந்தோஷமாக பேசுவீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடம் மகர ராசியில் இருந்துட்டு இருபத்தி நாலு நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.